உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது வாஸ்து. இந்த வாஸ்துல இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பானது, ஒரு வீட்டில் எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அடிக்கடி ஆபரேஷன் செய்வது, விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை எதனால் உருவாகிறது அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதான் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட மற்றும் ஜோதிட சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அடிக்கடி ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை அல்ல விபத்து நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய காரணம் என்னன்னா, அந்த வீட்டின் அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். சமீபத்தில் ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டு பகுதியில் அக்னி மூலை பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போ நான் பார்த்து உடனே சொல்கிறேன், ஐயா உங்க வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதா, விபத்து நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதா அப்படிங்கும் பொழுது, ஆமாங்க ஐயா, அடிக்கடி எங்க வீட்டில் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கிறது. அவர் சொன்னார், சார் நான் வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது கூட நன்றாக இருந்தேன். ஆனால் நான் சமீபத்தில் தான் ஒரு பிளாட் ஒன்று வாங்கி அதில் நான் வீடு கட்டினேன். இந்த வீடு கட்டின பிறகு இந்த வீட்டுக்கு வந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் ஆகிறது. ஆனால் 2 வருடத்துக்குள்ளாகவே என்னுடைய உடம்பு சரியில்லாத காரணத்தால் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை, என்னுடைய பெண், மூத்த பெண் அவங்களுக்கும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை, அடுத்ததாக என்னுடைய பையனுக்கும் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டது. அப்போ இது தொடர்ந்து நடக்கக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீட்டில் அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தால் கண்டிப்பா இந்த சூழ்நிலை நடக்கும். அதாவது அக்னி பாகங்கிறது செவ்வாய்க்குரிய கிரகம், உண்டான கிரகம். அப்போ அந்த பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தால் கண்டிப்பா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அந்த அக்னி மூலையில் இழுத்து வெளிவந்திருக்கும். அதாவது பூமியை சதுரகம் இல்லாமல் அந்த அக்னி மூலை மட்டும் வலுத்திருக்கும். அந்த பகுதியில் என்ன பண்றதுன்னு கேட்டீங்களா, இடம் வேஸ்ட் ஆகக்கூடாது, அடுத்த மனைக்கு சேரக்கூடாதுன்னு சொல்லி காம்பவுண்டு பெருசு பண்ணுவார்கள். தென்மேற்கை விட ஒரு சில இடங்களில் பார்க்கின்ற பொழுது தென்மேற்கை விட தென்கிழக்கு பகுதிகள் விரிவடைந்து பெருசாக இருக்கும், வீட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். அப்ப அவ்வாறு தள்ளி இருந்தால் கண்டிப்பா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சில இடங்களில் என்ன பண்றார்கள், அது கார்டன் மாதிரி போட்டு செடி வைக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி வைக்கலாம்னு கேட்டீங்கன்னா வைக்கக்கூடாது. காம்பவுண்டு சவறு உங்க வீட்டில் தென்மேற்கில் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவு தான் தென்கிழக்கு பகுதியில் அமைக்க வேண்டும். சார் இடம் வேஸ்டா போனா இடத்த வேஸ்டா விட்டுடுங்க, வேற வழி கிடையாது. ஆனா நீங்க அந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்னு நீங்க கை வச்சால் கண்டிப்பா அந்த வீட்டு வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் விபத்து நடக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும். எக்காரணத்தை கொண்டு அந்த தென்கிழக்கு பகுதியை நீங்கள் பார்த்து கவனமாக தான் கையாள வேண்டும். இப்போ ஒரு பகுதியில் வாஸ்து பார்க்க போனேன். அந்த வீட்டில் வந்து என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஈசானி பகுதி குறுங்கல் மற்றும் அக்னி மூலம் விரிவடைந்திருக்கு. அப்போ அந்த அக்னி பகுதி வீட்டுக்கு வெளியில தென்மேற்கோட வெளி வந்ததால் அந்த வீடு கட்டி இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலமாக தான் அந்த வீட்டில் குடியிருந்திருக்கார்கள். மறுபடியும் வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. தொடர்ந்து அவங்க வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ செலவு அதிகமாக வந்து கொண்டிருந்தது. அப்போ அதனால் அவர்கள் அந்த வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அப்போ ஒரு வீட்டில் நீங்கள் வந்து அக்னிமூலன் சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பா அந்த வீட்டில் நிச்சயம் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். நிறைய பேர் சார் அந்த இடம் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு, கொஞ்சம் அந்த பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு விட அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு, அது என்ன சார் பண்றதுன்னு கேட்டால் அது வேஸ்டேஜ் தான். அந்த இடத்தை நீங்க ஆக்கிரமிப்பு செய்யாதீங்க. உங்களுடைய காம்பவுண்ட் எப்பொழுதும் நீங்க தென்மேற்கில் ஆரம்பித்தீர் என்றால் அதே தென்கிழக்கு பகுதியிலும் சரியாக அமைக்க வேண்டும். அப்படி அமைத்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு ஆரோக்கியம் மற்றும் தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பாதிப்பு இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த அக்னி மூல பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு கார் வாங்கினா கூட அல்லது வாகன தொழில் சம்பந்தப்பட்ட தொழில் நடத்துறீங்க என்றால் அந்த வீட்டில் குடியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கடி அந்த வாகனங்கள் பழுதடைந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு கார் வாங்கினீங்கன்னா கூட அந்த கார் அடிக்கடி பழுதாகி கொண்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய்னா வாகனத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சுக்கிரனும் இரு கிரகத்தை குறிக்கக்கூடியதா வாகனம். அப்போ அந்த செவ்வாயும் குறிக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பா என்ன பண்ணுங்க, அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவர்கள் கார் வைத்திரு என்றால் கண்டிப்பா கார் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும், அடிக்கடி செலவாகி கொண்டே இருக்கும். ஸோ இவ்வாறு நீங்கள் வசிக்கக்கூடிய இடமானது அக்னி மூலையில் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் பார்த்து நீங்க வீடு கட்டுங்கள். அப்பதான் அந்த இடத்தில் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்ப நீங்க முதல்ல பார்க்கக்கூடியது என்ன, அக்னி மூலை கம்பல்சரி பார்க்க வேண்டும். சில இடங்களில் என்ன பண்ணிருக்காருன்னு என்று கேட்டால், ஐயா கொஞ்சம் இடம் கிடக்குது, நான் அதுல காம்பவுண்டு போட்டு செடி வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவ்வாறு வைத்தாலும் கூட அந்த இடத்தில் வைத்தால் கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். நாம் அந்த இடத்தை ஒதுக்கிவிட வேண்டும். அப்ப இவ்வாறு சரியா அமைச்சுக்குங்க, கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க என்னிடம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.